W Fresh வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா கோடை காலம் வந்து திரும்பியும் வந்து ஆரம்பிச்சிருச்சு. அதனால வந்து வாட்டர் பியூரிஃபையரை எப்படிலாம் வந்து நீங்கள் மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு 2-3 குறிப்பை வந்து நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். காலையில் ஒரு 7-8 மணிக்குள்ள அன்னைக்கு தேவையான அளவுக்குள்ள தண்ணீரை வந்து நீங்கள் என்ன பண்ணுங்க, பிடிச்சிருங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகும் அப்படின்னா, உங்கள் டேங்க்ல இருக்கிற தண்ணி, வெளியில இருக்கிற பைப்பு, அந்த பைப்ல இருக்கிற தண்ணி எல்லாமே வந்து ஹீட் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த சூடாக இருக்கிற தண்ணி வந்து நம்ம வாட்டர் பியூரிஃபையர்ல இருக்கிற மெயின் ஃபில்டர் மெம்பரைனுக்குள்ள போச்சு அப்படின்னா, மெம்பரைன் அப்படிங்கிறது ஒரு பாலி மெட்டீரியல் தான். அதனால அது வந்து என்ன ஆகும் அப்படின்னா, ஒன்றுக்கிட்ட ஒன்று வந்து ஒட்டி தண்ணி வந்து ஃபில்டர் ஆக முடியாத நிலைமை வந்து ஆகலாம். அதாவது மெம்பரைன் வந்து அடைச்சிக்கிடும். அது உங்களுக்கு ஒரு பெரிய செலவை வந்து உண்டாக்கும். அதனால காலையில ஒரு 7-8 மணிக்குள்ள உங்களுக்கு தேவையான தண்ணியை பிடிச்சிக்கிடுங்க. ஒரு வேளை வந்து உங்களுக்கு அவசரமா தண்ணி தேவை, மத்தியானம் அவசரமா தண்ணி தேவை அப்படின்னா அந்த மாதிரி நேரங்கள்ல நீங்க என்ன பண்ணுங்க, உங்களோட டேப்பு நல்லா திறந்து விட்டீங்க அப்படின்னா அந்த சூடான தண்ணி வந்து முதல்ல வெளியில வந்துடும். அதை லைட்டா தான் கை வச்சு பார்க்கணும். கையை ஃபுல்லா வச்சு பார்த்தீங்கன்னா சில நேரம் பொத்துரும், அவ்வளோ சூடா இருக்கும். அதனால நீங்க என்ன பண்ணுங்க, அந்த தண்ணியை வெளியேற்றிட்டு சூடு குறைஞ்ச உடனே அந்த டேப்பை நிப்பாட்டிட்டு அப்புறமா நீங்க என்ன பண்ணுங்க, வாட்டர் பியூரிஃபையரை போடுங்க. இது வந்து எப்போதும் பண்றதுக்கு வந்து ரெக்கமெண்ட் கிடையாது. உங்களுக்கு அர்ஜென்ட்டா தேவைப்படுது அப்படின்னா நீங்க என்ன பண்ணிக்கலாம், அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்க சாயங்காலம் என்ன பண்ணுங்க, ஒரு 6 மணிக்கு மேல தண்ணி எல்லாம் வந்து கொஞ்சம் கூலான உடனே இந்த வாட்டர் பியூரிஃபையரை வந்து போட்டுக்கோங்க. வெயில் காலத்துல வந்து இது ரொம்ப முக்கியமான நீங்க கடைபிடிக்க வேண்டிய ஒண்ணு. இதனால நீங்க ஆர்ஓக்கு வர்ற மெயின்டெனன்ஸ் சார்ஜ் எல்லாத்தையுமே வந்து கம்மி பண்ணலாம். நன்றி.